ராமநாதபுரம்னாலே கோயில், கடல், உப்பு காத்து, பாம்பன் பாலம் இதெல்லாம் தான் ஞாபகத்துக்கு வரும். சின்ன குடும்பத்துல பிறந்து நம்ம நாட்டுக்கே பெருமை தேடி தந்த ஐயா அப்துல் கலாம் ஞாபகத்துக்கு வருவார். உங்க யாருக்காவது ராமநாதபுரம் மீன் குழம்பு ஞாபகம் வந்திருக்கா? ஏன் சாப்பிட்டாவது பார்த்துருக்கீங்களா? டேஸ்ட்டு அத்துரும். அப்படி இந்த குழம்புல என்னதான் இருக்கு இவ்வளவு பெருமையா பேசுறீங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, சேர்மானம்யா, மசாலா சேர்மானம் தான்யா. அதே சேர்மானத்தை எல்லளவும் குறையாம நம்ம அபர்ணா மசாலாவுல தயார் செஞ்சு கொடுத்துட்டு வரோம். ஏன்னா மீன் குழம்பு சாப்பிட ஆசை வந்துருச்சா? உடனே ராமநாதபுரத்துக்கு தான் கிளம்பணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஃபோன் பண்ணுங்க, இந்தியாவில் எந்த மூலையில இருந்தாலும் நாங்க அனுப்பி வைக்கிற மசாலாவை. டெய்லி ஒரு ஸ்பூன் மட்டும் சாப்பிட்டா டாக்டர்கிட்டே போகாம இருக்க ஹெல்ப் பண்ணுன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? இன்னைக்கு நிறைய பேரு வாயு தொல்லைக்கும் சரி, சளி தொல்லைக்கும் சரி, ஏன் செரிக்க மாட்டேன்னு சொல்லி ஒரு மாத்திரை வாங்கி போட்டா சரிதான் நினைக்கிறாங்க. அது ஒரு டெம்பரவரி ரிலீஃப் தான். அதுக்கு என்னதான் மருந்து அப்படின்னு நீங்க என்ன கேட்பீங்க. அது வேற ஒன்றும் இல்லை, சுக்குமல்லி பொடி தான். நம்ம அபர்ணா சுக்குமல்லி காபி பொடியில நம்ம ஆரோக்கியத்தை மேம்படுத்த இன்னும் நிறைய விஷயம் இதுல சேர்த்திருக்கோம். இதுல அதிமதுரம், சாதிக்காய், சித்திரத்தை, மிளகு போன்ற பதிமூணு பொருட்கள் இதுல சேர்த்திருக்கான். நம்ம உடம்புக்கு மாத்திரை மட்டும் தீர்வு கிடையாது. இயற்கையான பொருட்களை நம்ம பயன்படுத்தும் போது நம்ம உடம்பு தன்னைத்தானே சரிப்படுத்திக்கிறோம். அப்புறம் என்ன, பயணிப்போமா இயற்கையை நோக்கி? என்னவா ஆக போறீங்க, அதுதான் முக்கியம்.
பையனுக்கு தில்லு கொஞ்சம் ஜாஸ்தி தான்.
ஒரு மிடில் கிளாஸ் பையன் சைக்கிள்ல தெரு தெருவா வீடு வீடா அவன் சேல்ஸை ஸ்டார்ட் பண்ண ஒரு நாளும் என்னால முடியலன்றத அவன் சொன்னதே இல்லை. அந்த பையனோட வெற்றிக்கு காரணமா இருந்தது மூணே விஷயம்தான். ஒன்று ஹார்ட் ஒர்க், டிசிப்ளின், மக்களோட நம்பிக்கை. இந்த மூணு விஷயத்தையும் தான் அவன் லைஃபாவே மாத்திக்கிட்டான். அந்த பையன் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்தியா முழுவதும் வசந்த் அண்ட் கோன்னு பல பிரான்ச்சைஸ் ஓபன் பண்ணி இன்னைக்கு வசந்த் அண்ட் கோன்னு சொல்லி ஒரு பிரம்மாண்ட சாம்ராஜ்யத்தை உருவாக்குனவர் தான் ஆர் வசந்தகுமார். இங்க சக்சஸ் காசுல இல்ல, கேரக்டர்ல தான் இருக்கு. உங்க கனவு பெருசா இருந்தாலும் பரவாயில்ல, இங்க சின்னதா ஸ்டார்ட் பண்ணுவோம்.